அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு பயனுள்ள ஆப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நாம் ஃபேஸ்புக்கில் போய் நம்முடைய பல மணி நேரங்களை வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த ஆப்ஸ் மூலம் நீங்கள் வந்து டெய்லி வந்து முப்பது ரூபாய் சாலிடாக முப்பது ரூபா வந்து earn பண்ணிவிட்டு அதை பேடிஎம் கேஷாகவோ அல்லது உங்கள் மொபைலுக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் என்பதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போ ஓகே ஃப்ரெண்டு, நான் இதனுடைய இந்த ஆப்ஸுடைய லிங்க்கு, ப்ளே ஸ்டோர் லிங்க் நான் வந்து கீழே தரேன். நீங்கள் வந்து போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் வரும். ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்யணுன்னா வந்து இங்கே பாருங்கள், த்ரீ டாட் மாதிரி இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே போகணும். அதுக்குள்ளே போயிட்டு வந்து இப்போ லாகின் கேட்கும். நீங்கள் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு லாகின், ரிஜிஸ்டர் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் என்ற இந்த ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணணும். இப்போ இதில் வந்து உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து ரெஃபரல் கோடு. ரெஃபரல் கோடு இல்லாமல் வந்து இது ஓப்பன் ஆகாது. நான் இந்த ரெஃபரல் கோடுடைய நம்பரை நான் கீழே தரேன். நீங்கள் அதை வந்து இது இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அப்புறம் வந்து பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்த பிறகு உங்களுடைய ஃபோனுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் ஓடிபி நம்பர் வரும். அதை நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா வந்து இது ஓப்பன் ஆகிடும். இது ஓப்பன் ஆன பிறகு இதை எப் இதில் எப்படி வேலை செய்யலாம் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த ஆப்ஸ்குள்ளே போய்க்கலாம். இப்போ நம்ம அந்த ஆப்ஸ்குள்ளே போயிட்டாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் லாகின் பண்ண பிறகு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாப்பப் ஆடு கீழே வந்து ரன்னிங் ஆகிட்ருக்கோம். இதை நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட் பார்க்கணும். டுவெண்ட்டி செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பத்து பைசா ஏறிடும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா வந்து இங்கே பாருங்கள், நான் இப்போ என்னுடைய மை அக்கௌண்ட்டுக்குள்ளே போய்க்கிறேன். இப்போ ஒரு நிமிஷம் பாருங்கள், நான் என் மை அக்கௌண்ட்டுக்குள்ளே இப்போ நான் போயிட்டேன். இப்போ இப்போ பாருங்கள், என்னுடைய பேலன்ஸ் வந்து இப்போது பத்து ரூபா ஐம்பது பைசா இருக்குது. நான் வந்து டோட்டலாக ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறது ஐம்பது ரூபாய்க்கு நான் ஏற்கனவே ரீசார்ஜ் பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய பேலன்ஸ் வந்து பத்து ரூபா ஐம்பது பைசா. நான் இதில் வந்து earn பண்ண காசு வந்து அறுபது ரூபா ஐம்பது பைசா. இப்போ நான் வந்து ரீசார்ஜ் பண்ண அந்த ப்ரூஃபை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து ரீசார்ஜ் ஹிஸ்டரிக்குள்ளே போய்க்கிறேன்.
இப்போ நான் ரீசார்ஜ் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிக்குள்ளே போய்க்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஏறக்குறைய ஐம்பது ரூபா வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு இருபது ரூபா ஒரு பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி இது வந்து கன்ஃபார்ம் எல்லாமே எனக்கு சக்ஸஸ் வந்துச்சு. அந்த காசு வந்து என்னுடைய இந்தியா நம்பருக்கு ஏறிடுச்சு. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து இது டுடே டாஸ்க் அப்படின்னு இருக்கும். அந்த மூணு டாட்டுக்குள்ளே போனீங்கன்னா டுடே டாஸ்க் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டெய்லி வந்து உங்களுக்கு ஒரு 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 கேமை டவுன்லோட் பண்ணணும். அப்புறம் வந்து நூறு இந்த பாப்பப் ஆடு வரும். இதை நீங்கள் நூறு ஆடை வந்து ஜஸ்ட் வந்து இருபது செகண்ட் பதினஞ்சு செகண்ட் வந்து வாட்ச் பண்ணணும். அப்புறம் வந்து ஒரு சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா சாலிடாக ஒரு நாளைக்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சம்பாதிக்கலாம். இதெல்லாம் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு குறைந்த நிமிடங்களில் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், இது வந்து மிகவும் பயனுள்ள ஆப்ஸு, மிகவும் நம்பகத்தம நம்பகத்தமகமான ஆப்ஸ் இது. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். குறை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் போய் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட இந்த ஆப்ஸில் வந்து உங்கள் டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மூலம் இன்ஷா.